நாங்கள் இப்போ ஏரிக்கு வந்து இங்கே ஒரு வலை கிடந்துச்சு, அதை எடுத்து இப்போ மீன் பிடிக்க போகிறோம். வாங்க, நாமளும் மீன் பிடிக்க போகலாம். பார்க்கலாம். வலையை விட போகிறோம். இங்கே பாருங்க காய்ஸ், இவத்துன மீன் விழுந்து போச்சு, ஒரு குட்டி மீன்.
எங்கடா தப்பிச்சு போயிடுச்சு?
இதோ பார்த்தீங்களா?
குட்டி மீன், ஜிலேபி மீனா? என்ன இருக்கா? எங்க இருந்துட்டா? இன்னொரு மீனா? என்ன இருக்கா?
இது இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏய், ஆனால் இது போய் மீன் அதில் விடுப்பல. வலையை போட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு மீன் வருதா இல்லையான்னு தெரியல. ஆனால் எப்படியோ போட்டு பார்த்துட்டு இருக்கிறோம்.
இங்க பாருங்க, குட்டி குஞ்சு மீன்லாம் இருக்குதுங்க பாருங்க. இதான் ஜிலேபி கண்டை. இங்க இருக்கு, இங்க இருக்கு.
இங்கே பாருங்க, தோ ஊத்துன்னு இருக்கு.
எங்கடா? அனு எடுத்துட்டோம். இங்கே கூடிடுச்சு. ஆ.
இதோ பார்த்தீங்களா? குட்டியாண்டு இருக்குது.
எடுத்துறாதா வாட்டில. இங்க பாரு, இங்க பாரு.
என்ன இருக்கா?
ஏய், தோ தோ தோ.
இருக்கு.
நிறைய இருக்கு.
நிறையா இருக்கு.
அதை பிடிச்சி என்ன பண்ணுறது? தட்டை.
இதோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு மீன், இதோ இங்கே ஒரு மீன்.
இதெல்லாம் இனிமேல் தான் பெருசாகும் போல.
இது மேலே இனிமேல் இது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். நாங்கள் இது பிடிச்சி எதுவும் வளர்க்குறதில்ல, திரும்பியும் தண்ணியிலே விடுறோம். அதனால
நல்லா கட்டு, சாப்பிடலாம்.